ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் ஜெக் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சூப்பராக ஏர்ன் பண்ணக்கூடிய புது கேமிங் இயரிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறேன். ஆப் நேம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் வின்னு. கீழே லிங்க்கை கிளிக் பண்ணிக்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணோடனே இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். Mobile number, login password, confirm password, O T P போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ண உடனே லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி தான் காமிக்குது. Enter Island event coming soon. Sign up போனஸை வந்து டுவெண்ட்டி ருபீஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்புறம் டெய்லியும் செக்இனும் பண்ணிக்கலாம். டெய்லியும் பணம் ரிவார்ட்ஸும் கொடுக்குறாங்க. டுவெண்ட்டி பீப்புள்ஸ் இது பண்ண உடனே கிளைம் பண்ணிக்கலாம். டெய்லியும் கேம் விளையாடி ஏர்ன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த மாதிரி காமிக்குதுங்களா? க்ரீனு, ஜாயின், வயலட்டு, ரெட்டு இதில் மேலே பெட்டிங் கட்டுறது. பெட்டிங் பண்ணுறது மூலமாக நமக்கு இந்த க்ரீன் மேலே கட்டியிருக்கேன். பாரு, பத்தொம்பது ரூபா வந்திருக்குது. நீங்களும் இதில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.